நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் UNGALIL ORUVAN. Tamil Nadu மின்சார வாரியத்தில் அப்ரண்டிஸ் ட்ரேட் யூனியன் சார்பாக முக்கியமான தகவல் உங்களுக்கு பரிமாறப்படுகிறது. இன்றைக்கி காலையிலேருந்து கொஞ்சம் ஃபோன் கால்ஸ் வந்து நமக்கு அதிகமாக ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கீங்க. என்னென்னா அந்த அவுட்சோர்ஸ் முறை வந்து எப்படின்னு சொல்லி சார் நீங்கள் கொஞ்சம் கேட்டிருந்தீங்க. அதற்கான விளக்கம் கொடுக்குறதுக்காக தான் இந்த காணொலி வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். இப்போ வந்து அவுட்சோர்ஸ் முறை வந்து 2 மாதங்கள் வந்து இப்போ பிரிவு அலுவலகங்கள் இருக்குது மின்சார வாரியத்தில். அந்த பிரிவு அலுவலகங்கள் ஆட்கள் குறைவாக இருக்கிற பிரிவு அலுவலகங்கள் வந்து 2 நபர்கள் தேர்வு செஞ்சுக்கலான்னு சொல்லி ஒரு மாதத்துக்கு 2 பேர், அந்த 2 பேர் தான் வந்து 2 மாதத்துக்கு வந்து கண்டினியூ பண்ணி பண்ணுறாங்க. அவங்க வந்து 2 மாதத்துக்கு வந்து மொத்தமாக நீங்கள் அந்த ஒரு ஜியோ பாஸ் பண்ணியிருப்பாங்க. ஜியோவில் பார்த்தீங்கன்னா 47,224 44 ரூபாய் என்னமோ போட்டிருக்கோம் டோட்டல். அதில் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா அதில் உங்களுக்கு விளக்கம் இருக்கும். அதில் வந்து ஒரு ஆளுக்கு வந்து மாத சம்பளம் வந்து 11,000 பக்கம் வருதுங்க. இதுதான் உண்மையான தகவல். அது 2 மாதங்களுக்கு தான் அந்த அவுட் சோர்ஸ் முறையில் வந்து ஆட்கள் குறைவாக இருக்கிறதுக்கான ஆட்கள் வந்து தேர்வு செய்கிறாங்க. அந்த தகவல் நீங்கள் மெயினாக தெரிஞ்சுக்கணும். அப்புறம் வந்து கூடிய விரைவில் வந்து 8300 பேர் வந்து மின்சார வாரியத்தில் ஆட்கள் பணி தேர்வு செய்ய இருக்கிற தகவல் வந்து உறுதியாக இருக்குது. அந்த உறுதியான தகவல் வந்து கூடிய விரைவில் வந்து நமக்கு எல்லாத்துக்கும் கிடைக்கப்பெறும். அதுக்கான நோட்டிஃபிகேஷன் எல்லாம் கூடிய விரைவில் வரும். இந்த எலெக்ஷன் முடிஞ்சதுக்கான முக்கியமான தகவல் எல்லாமே மின்சார வாரியத்திலேருந்து செய்திகள் வர இருக்குது. அதற்கு வந்து நீங்கள் உங்களை நீங்களே தயார்படுத்தி கொள்ளுங்கள். அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து Tamil Nadu electricity board apprentice trade union சார்பாக இப்போ வந்து நம்மளுடைய தொழிற்சங்கத்தின் சார்பாக தமிழகத்தில் உள்ள திருப்பத்தூர் ஜோலார்பேட்டையில் வைத்து நம் சங்கத்தினுடைய தொழிற்சங்கத்தினுடைய ஒருங்கிணைப்பு கலந்தாய்வு கூட்டம் நடைபெறுகிறது. அது வந்து நீங்கள் திருவண்ணாமலை மற்றும் ராணிப்பேட்டை, வேலூர் மாவட்டம், திருப்பத்தூர் இந்த மாவட்டங்கள் எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு வந்து திருப்பத்தூரோட சேர்த்து 4 மாவட்டங்கள் ஒருங்கிணைச்சு திருவண்ணாமலையோடு சேர்த்து அந்த இடத்துல வந்து மீட்டிங் கனெக்ட் பண்ணியிருக்கோம். தயவுசெய்து அதன் பக்கத்தில் சுற்றியுள்ள மாவட்ட பொறுப்பாளர்கள் மற்றும் உறுப்பினர்கள் மற்றும் மின்சார வாரியத்தில் பயிற்சி முடித்த நண்பர்கள் 2023 முடிச்சிருப்பீங்க, அதுக்கப்புறம் 22 முடிச்சிருப்பீங்க, அதற்கு முன்னாடி முடித்தவங்க எல்லாருமே இப்போ நேரடியாக உங்களை நாங்கள் சந்திக்க வர இருக்கோம். ஜோலார்பேட்டையில் கலந்தாய்வு கூட்டம் நடைபெறுகிறது. அதற்கான விளக்கங்கள் எல்லாமே நாங்கள் கொடுத்துருக்கோம். அதற்கான நோட்டீஸ் எல்லாம் இஷ்யூ பண்ணியிருக்கோம். அந்த இடத்துல வந்து நீங்கள் கலந்து கொண்டு முக்கியமான தகவல், வாரியத்தினுடைய நிலைப்பாடுகள், இன்றைய தினம் வந்து நமது வாரியத்தில் அப்ரண்டிஸ் பயிற்சி முடித்தவங்களுக்கு இடஒதுக்கீடு, வேலைவாய்ப்பு சம்மந்தமாக கலந்தாய்வு கூட்டம் நடத்த இருக்கிறோம். அதில் வந்து சங்கத்தினுடைய உறுப்பினர் சேர்க்கையும் நடைபெறுகிறது. அந்த இடத்துல வந்து நீங்கள் உங்களுக்கான உறுப்பினர் படிவம் எல்லாம் கொடுக்கப்படும். கொடுக்கும் இடத்தில் உறுப்பினர் படிவத்தை நிறுத்தி அந்த வருடத்துக்கான சந்தா தொகையை நீங்கள் செலுத்தி நீங்கள் சங்கத்தில் உறுப்பினராக உங்களை நீங்கள் இணைத்துக் கொள்ளுங்கள். அதற்கான ஐடி கார்டு இது எல்லாமே வந்து சங்கத்தின் மூலியமாக உங்களுக்கு கொடுக்கப்படும். வரும் ஞாயிற்றுக்கிழமை 19ஆம் தேதி திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டையில் வைத்து இந்த ஒருங்கிணைப்பு கலந்தாய்வு கூட்டம் 4 மாவட்டங்கள் ஒருங்கிணைத்து நடைபெறுகிறது. நண்பர்கள் அனைவரும் வந்து கலந்து கொண்டு பயன்பெறும்படியாக Tamil Nadu electricity board apprentice trade union சார்பாக அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.